இந்த வீடியோவில் மோக்ஷித்து கரைக்கக்கூடிய Sathumavu பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஹாய் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
Sathumavu க்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி மூணு பொருள் தேவைப்படுது. ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிவப்பு அவுள் வந்து கால் கிலோ எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி கால் கிலோ. நம்ம போடுற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா கால் கிலோ தான். கம்பு கால் கிலோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரியம், அதுவுமே கால் கிலோ தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்துச்சோளம் இருக்கு இல்லையா, அது ஒரு கால் கிலோ. ஸோ அடுத்த பொருள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு, இது பொட்டுக்கடலை எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து நிலக்கடலை. இது பார்த்தீங்கன்னா உளுந்து, நம்ம வீட்டில் இட்லிக்கு யூஸ் பண்ணுறோம்ல அந்த உளுந்து, பச்சை பட்டாணி, மூக்கல்ல. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசி பயிறு. அடுத்தது க நரிப்பயிறுன்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு அரிசி, இதுவுமே சூப்பர் மார்க்கெட் கிடைக்கும். நான் சொல்கிற எல்லா பொருளுமே கால் கிலோ போடுங்க. இது வந்து சோளம். ஸோ முன்னாடி காமிச்ச முத்து சோளம். இது வந்து கோதுமை, இதுவுமே கால் கிலோ. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா நூறு கிராம் மட்டும் எடுத்தால் போதும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வால்நட் ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து நூறு கிராம். இந்த ஐட்டம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. மீதி எல்லாமே கால் கிலோ தான். பாதாம் ஒரு நூறு கிராம், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொள்ளு, அது வந்து கால் கிலோ. அரிசி வந்து நம்ம வீட்டில் பெரிய டம்ளர் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ வந்து நல்லா டீப்பாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சின்ன பசங்களுக்கு தரதுனால சரியாக வறுக்காமல் மட்டும் எடுத்துடாதீங்க. எல்லா பொருளையுமே நல்லா வறுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நான் சொல்லியிருக்க மாதிரி கால் கால் கிலோ அப்படி தான் எடுக்கணும்னு தேவை கிடையாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஐம்பது கிராம் இருந்துச்சுன்னா ஈவனாக ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். இப்போ நூறு கிராம் எடுக்கணும் அப்படின்னா நூறு கிராம் எல்லா பொருளையும் நூறு கிராம் அந்த மாதிரி ஒரே ஈவனாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. ஸோ இது சின்ன பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்ம நம்ம பசங்களுக்கு நம்ம தான் பண்ணி தரணும். ஸோ இதை வந்து கண்டினியூ பண்ணி பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பசங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே ஹெல்த்தியாக வளருவாங்க. ஸோ நான் எப்படி பண்ணுறேங்கிறத பாருங்கள். நம்ம எடுத்த இருபத்தி மூணு பொருளையுமே நல்லா வறுத்து பெரிய பாத்திரத்தில் எடுத்தாச்சு. ஸோ நம்ம வீட்டில் வந்து சின்ன மிக்சி தான் இருக்குது. அதனால் பக்கத்தில் இருக்க மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி வாங்கியாச்சு. ஸோ நிறையவே வந்திருக்கு. இது நம்ம வீட்டில் சின்ன பசங்களுக்கு மட்டும் அரைக்கிறதுல, வயசானவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே கொடுக்கலாம். முட்டி வலி, கை கால் வலி இருக்கிறவங்களுக்குலாம் இதை குடிச்சாங்கன்னா ரொம்பவுமே தெம்பாக இருப்பாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே, ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும்.